தான் போடுவோம். ரைட்.
தம்பி
ஓ, நான் சப்பாத்து
ஆ சரி.
இந்த சப்பாத்தை படம் முடிஞ்சு
நாங்கள் இலங்கை தமிழருடைய வரலாற்றிலே ஒரு மிக கரைபடிந்த நிகழ்ச்சியாக நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி மாதம் இன்றைய தினத்திலே தமிழராட்சி மாநாட்டு ச சம்பவம். அதை நாங்கள் வருடா வருடம் நினைவு கூர்ந்து வருகிறோம். இந்த நினைவு கூறுவது என்பது எல்லோரும் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். எங்களுக்கு இலங்கையிலே நடக்கின்ற இந்த அரசியல் ரீதியாகவும் தமிழ அழிப்பு விஷயமாகவும் நடக்கின்ற இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நினைத்து கொண்டிருப்பதன் மூலம் எதிர்காலத்திலாவது நாங்கள் முடிவை பெற வேண்டும் என்ற ஒரு நோக்கோடு தான் இப்படியான நிகழ்ச்சிகளை நாங்கள் தொடர்ந்து நடத்தி வருகின்றோம். ஆனாலும் முடிவு உடனடியாக கிடைக்குதோ இல்லையோ, நாங்கள் இதை தொடர்ந்து நடத்த வேண்டும். அதன் அடிப்படையிலே இன்று நாங்கள் இன்று இவ்வளவு பேரும் கூடி இந்த நினைவு கூறுவதற்காக கூடியிருக்கின்றோம். எனவே இந்த நிகழ்ச்சியிலே இப்போது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் மாநாட்டு உறுப்பினருமான திரு சிறுவர்கள் சில வார்த்தை.
உறவுகளுக்காக இன்று ஒன்று கூடி நாங்கள் அஞ்சலி செலுத்துகின்றோம். இதனுடைய எண்ணம் என்னென்று சொன்னால், எங்களுடைய அடுத்த தலைமுறை இந்த மண்ணிலே பலவிதமான துன்ப துயரங்கள் நடைபெற்றதை உணராதவர்களாக இருக்கின்றார்கள். அந்த தலைமுறைக்கு இது எங்களுடைய ஒரு தமிழராட்சி மாநாட்டிலே நடந்த ஒரு துயரம். இன்றைக்கு ஐம்பத்தோராவது ஆண்டிலே நாங்கள் நினைவு கூறுகின்றோம். இன்றைக்கு ஏழு எட்டு தசாப்தங்களாக இதே இனம் தன்னுடைய உரிமைக்காக பல்வேறு விதமான போராட்டங்களை முன்னெடுத்து பல்வேறு விதமான
பத்து வருடங்களுக்கு முன்பு இந்த இடத்திலே நடந்த அந்த நிகழ்வு இன்றும் எங்களுடைய எங்களுக்கு என்ற சிலரது சிலரது கற்பனால்.
அது போல இந்த தமிழாராய்ச்சி மகாநாடு தொடர்பாக இந்த இறுதி நாளிலே காவு கொள்ளப்பட்ட அப்பாவி பொதுமக்களை நினைவு கொள்கின்ற, நினைவு அஞ்சலி செய்கின்ற ஒரு நிகழ்வு இது தொடர்ச்சியாக நடந்து வருகிறது. உண்மையாக இந்த நினைவஞ்சலியிலே அல்லது அந்த நிகழ்வு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி மாதம் நடைபெற்ற நான்காவது அனைத்துலக தமிழராட்சி மாநாட்டின் இறுதி நாள் நிகழ்வுகள் போன்ற நடைபெற்ற ஜனவரி மாதம் பத்தாம் தேதி பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டிருந்த காரணத்தால் வீரசிங்க மண்டபத்துக்கு எதிரே அந்த நிகழ்ச்சியை.
நாங்கள் இன்றைக்கு ஒன்று கூடியிருக்கிறோம். தமிழ் தேசிய இனம்.